ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது வேத ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா நவக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை வந்து மாற்றுவதோடு மற்ற கிரகங்களுடன் இணைந்து சுப பலன்கள் கொடுக்கும், இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது. சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா சில கிரகங்களினுடைய நிலைகள் மற்றும் சேர்க்கையால உருவாகக்கூடிய யோகங்கள் பார்க்கும் பொழுது பல நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல வீரியமிக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் சில ராசிக்கு அதிர்ஷ்டமா இருந்தாலும் சில ராசிக்கு துரதிர்ஷ்டமான நிலைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த காலகட்டம் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நல்ல பலன்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்கிறது. அதிலும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். குறிப்பிட்ட ஒரு சில ஒரு சில விஷயங்களால நீங்க திடீர்னு அவமானப்பட வேண்டியதாக இருக்கும். அதாவது எந்த மாதிரியான விஷயங்களால நீங்க அவமானப்படுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பட்சத்துல, அதே நேரம் வந்து மற்றவர்களுடைய விஷயத்துல நீங்க அனாவசியமா தலையிடக்கூடிய பட்சத்துல நீங்க அவமானப்பட நேரிடும். அதனால இந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவர்கள் விஷயத்துல தலையிடுவது அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுடைய இல்லம் தேடி வரும். இது நாள் வரைக்கும் வேலையே கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் இல்லம் தேடி வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இருந்தாலும் எடுத்த வேலையை மெதுவாக வந்து நீங்கள் நடத்தி செல்லுவாங்க. ஒரு மெதுவான ஒரு முன்னேற்றம் இருக்கும், அசுர வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வேலையிலையும் ஒரு மிதமான முன்னேற்றம், மெதுவான முன்னேற்றத்தை நோக்கி தான் செல்லும். அதே நேரம் நிதி சிக்கல்கள் வந்து அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு எரிச்சல், டென்ஷன், கோபம் போன்றவை அதிகமாக வெளிப்பட ஆரம்பிக்கும்.
அதனால நிதி சிக்கல்களை தவிர்க்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. வரவுக்கு நிகரான செலவுகளை மேற்கொள்றது ரொம்ப நல்லது. நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பட்ஜெட் எவ்வளவோ அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா திடீர் நிதி சிக்கல்களை வந்து தவிர்க்க முடியுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளுடன் தேவையற்ற தகராறுகள் உரு உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் அதிகாரிகளிடமிருந்து அழுத்தமும் வேலை வலுவும் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் உடல் நலத்துல அலட்சியமாக இருக்கிறது நல்லது கிடையாதுங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தடை தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு வேலைகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த மாற்றங்களை வந்து உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றங்களாகவே இருக்க பெற்றாலும் அதை வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும். அதனால அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தற்போதைக்கு அது உங்களுடைய விருப்ப விருப்பத்திற்கு மாறான ஒரு மாற்றமா இருந்தாலும் கூட எதிர்காலத்துல அதனால் உங்களுக்கு அனுகூலங்கள் தான் ஏற்படும். அதனால கவலைப்படாதீங்க. ஆஹ் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்து மறைமுக எதிரிகளால் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வேலைகளில் கூடுதல் பணிச்சுமை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. வீண் செலவுகள் பற்றி மறுபரிசீலனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்துல அவசர முடிவுகள் எடுக்கிறது அவ்வளவா நல்லது கிடையாது. கடன் அழுத்தம் இந்த காலகட்டத்துல ரொம்பவே அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கடன் விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தை செலுத்துறது நல்லதுங்க. குழந்தைகளின் உடல்நலத்துல கவனமாக இருக்க பாருங்க. முக்கியமான விஷயங்கள் வெறுப்பாகவும் மாறலாம். உறவினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம
சில விஷயங்கள்ல வந்து நீங்க கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத அவமானங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத அவப்பெயரை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தவறே செய்யாம குற்றச்சாட்டப்படலாம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்க வந்து அலட்சியம் இல்லாம, அவசரம் இல்லாம, நிதானமா திட்டமிட்டு செயல்பட வேண்டியது, அதிலும் புத்திசாலித்தனமா சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேலும் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் அந்த அங்கார யோகம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனைகளை உண்டு பண்ண போகிறது, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க பெற போகிறது, இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து அதற்கு ஏற்றவாறு நீங்க பலனடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்படி உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான குற்றச்சாட்டப்படுவீங்க, தவறே செய்யாமல் குற்றச்சாட்டப்படுவீங்க, அவப்பெயர் வீண்பழி சுமக்க நேரிடலாம். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அப்படிங்கிறதுனால டிசம்பர் ஏழு வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் பல முறை சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். புதிய முடிவுகள் எடுக்கிறத வந்து அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் ஏழுக்கு பிறகு நீங்கள் செய்யறது நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக கவனிக்க பாருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம். மருத்துவரை அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் ரொம்ப முக்கியம். வியாபாரம், வேலை அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள பாருங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் சிறிது கொந்தளிப்பான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பிரச்சனைகள், குடும்ப அமைதியின்மை, வீடு மாற்றம், அப்படி இல்லைன்னா சொத்து தகராறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் உணர்ச்சி ரீதியாக சற்று நிலையற்றதாகவும் இருப்பீங்க. குறிப்பாக பெரியவர்கள் அப்படி இல்லைன்னா பெற்றோருடன் இந்த காலகட்டத்தில் புதிய சொத்துக்களை வாங்குறது, அப்படி இல்லைன்னா பெரிய முதலீடுகளை செய்யறது நல்லதல்ல. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து தங்களை தாங்களே சுய பரிசோதனைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவுகள் எங்கே தவறு செய்தாங்க அப்படிங்கிறத கண்டறிய அவர்கள் ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில அழுத்தம் இருந்தாலும் குருவினுடைய பெயர்ச்சி நீதியின் பாதையை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். அதே நேரம் தியானம், அமைதி அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துறதும் பெற்றோருக்கு சேவை செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு நேர்மையான மாற்றத்தை எதிர்கொண்டாலும் பல வகையில வந்து எதிர்மறையான தாக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது பெருமளவில் பார்த்தீங்க அப்படின்னா பணம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அது மட்டும் இல்லாம குடும்பம் மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றில் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறதுனால பல ரீதியான பல விஷயங்கள் ரீதியாக பார்க்கும் பொழுது சிக்கல்கள், போராட்டங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவப்பெயர், வீண்பழி சுமத்தப்படவும் நேரலாம், தேவையே இல்லாமல் குற்றச்சாட்டப்படலாம். இல்லைன்னா சில நேரங்களில் பார்க்கும் பொழுது அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கும் ஆளாக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. எந்த ஒரு நீ எந்த ஒரு காரணத்திற்காக உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டாலும் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் அந்த விஷயம் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் யாரையும் எதற்காகவும் நம்ப வேண்டாம். யாருடைய பேச்சையும் கேட்டு ஆடினீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏமாற்றத்தையும் விளைவுகளையும் அதிகப்படுத்திடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் விரும்பிய பலன்கள் கிடைக்கா கிடைத்தாலும் கூட சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புக்கு மாறான விஷயங்கள் நடைபெறுவதால் ஏமாற்றம் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுங்க. யாரை நம்ப வேண்டும் அப்படிங்கிறதுல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. தனிப்பட்ட உற உறவுகள், அதிலும் குறிப்பாக வந்து வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளில் சிரமங்கள் ஏற்படக்கூடும். தவறான புரிதல்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் நலம் ரீதியாக செரிமான பிரச்சனைகள், சோம்பல், அப்படி இல்லைன்னா மன அழுத்தம் தோன்றுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாய் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில், வியாபாரத்தில் ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது தற்காலிக லாபங்களுக்காக அவசரப்பட வேண்டாம்.